டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை இயக்க அதிநவீன தரவு மையத்தை அறிமுகப்படுத்திய FortKnox. FortKnox தனது அதிநவீன தரவு மையத்தை கோவை சித்தாபுதூரில் பிரம்மாண்டமாக திறந்துள்ளது. FortKnox ஒரு 3 அடுக்கு சான்றளிக்கப்பட்ட நிறுவனம். பிப்ரவரி 13 அன்று நடைபெற்ற அதிகாரப்பூர்வ தொடக்க விழாவில் தொழில்துறை தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்குதாரர்கள் கலந்து கொண்டனர். ஃபோர்ட்நாக்ஸின் புதிய தரவு மையம் கிளவுட் கம்ப்யூட்டிங், சைபர் செக்யூரிட்டி மற்றும் ஆற்றல் திறனுள்ள தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்களை கொண்டுள்ளது. கோயம்புத்தூர், தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள வணிகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பாதுகாப்பான, அளவிடக்கூடிய மற்றும் உயர் செயல்திறன் தரவு தீர்வுகளை வழங்குவதற்காக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்கைலிங்க் ஃபைபர் நெட்டின் நிர்வாக இயக்குனர் செந்தில்குமார் கூறுகையில், இந்த வசதி அதிநவீன தரவு சேவைகளை வழங்குவதற்கான தங்கள் பணியில் ஒரு குறிப்பிடத்தக்க படியை பிரதிபலிப்பதாக கூறினார். FortKnox தரவு மையம் தொடர்பான சேவைகளை வழங்கும் முன்னணி வழங்குநராகவும், இது தரவு சேமிப்பு மற்றும் நெட்வொர்க்கிங் சேவைகளில் நிபுணத்துவம் பெற்றுள்ளதாகவும் உள்ளது.